ஒரு சின்ன கதை சொல்லவா? நீங்கள் முட்டாளா இல்லை அறிவாளியா அப்படின்ட்டு இந்த கதையின் முடிவில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் ஒரு கழுதை என்ன பண்ணுச்சுன்னா, புல்லை மேய்ஞ்சிட்டு இருந்தது. ஸோ அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு புலி வந்துச்சு அந்த இடத்துல. ஸோ புலி வந்து அந்த கழுதைகிட்ட கேட்டுச்சு, இந்த புல் வந்து என்ன கலரு அப்படின்னு கேட்டுச்சு. உடனே கழுதை சொல்லுச்சு, நான் சிகப்பு கலரில் புல்லை மேய்ஞ்சிட்ருக்கேன் அப்படின்னுச்சு. புலிக்கு செம்ம கோவம். இல்லை இது பச்சை கலர் அப்படின்னு சொல்லுச்சு. இல்லை கழுதை சொல்லுச்சு, இல்லை இல்லை இது வந்து சிகப்பு கலர் அப்படின்ட்டு ராஜா கிட்ட, அதாவது காட்டின் ராஜா கிட்ட பஞ்சாயத்துக்கு போச்சு. சிங்கராஜா சிங்கராஜா, நான் வந்து புல்லு மேய்ஞ்சிட்டு இருந்தேன், இந்த மாதிரி புலி வந்து என்கிட்ட வந்து இந்த புல்லு கலர் என்னன்னு கேட்டாங்க, நான் வந்து சிகப்பு கலருன்னு சொன்னேன், நான் சொன்னது தானே ராஜா கரெக்டு அப்படின்ட்டு சிங்கத்திடம் வந்து அந்த கழுதை வந்து சொல்லுச்சு. உடனே சிங்கம் சொல்லிச்சு, ஆமாம் நீ சொல்கிறது தான் ரைட்டு, ஸோ கண்டிப்பாக புலிக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும் அப்படின்னுச்சு. சரி நீ போ கழுதியே அப்படின்னு சிங்கம் வந்து கழுதை கிட்ட சொல்லிடுச்சு. உடனே புலி வந்து கோவப்பட்டு சிங்கத்துக்கிட்ட கேட்டுச்சு, சிங்கராஜா சிங்கராஜா, உங்களுக்கு மட்டும் இல்லை இந்த உலகத்துக்கே தெரியும் புல்லு வந்து பச்சை கலரில் தான் இருக்குன்னு. ஸோ கழுதை சொல்லிச்சு சிகப்பு கலருன்னு, நீங்கள் எனக்கு தண்டனை கொடுத்துருக்கீங்க, ஒரு வாரம் என்னை கர்ஜிக்க கூடாதுன்னு, இது என்ன நியாயம் சிங்கராஜா அப்படின்னு கேட்டுச்சு. உடனே சிங்கராஜா, ஆமாம் உன் மேலே தான் தப்பு இருக்குது, ஏன்னா அவன் நிலை அவன் என்னன்னே உணராத ஒருத்தங்கிட்ட போயிட்டு நீ வாக்குவாதம் பண்ண பத்தியா, அதுக்கு தான் உனக்கு தண்டனையே தவிர புல்லு வந்து சிகப்பா பச்சையா அப்படின்றதுக்காக தண்டனை கிடையாது. ஸோ ஒரு முட்டாள்கிட்ட போயிட்டு உன்னுடைய நேரத்தை நீ வீணடிச்சிருக்க, ஸோ அதனால தான் உனக்கு இந்த தண்டனை அப்படின்னு சொன்னார். ஸோ இந்த கதையின் மூலம் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்கன்னா, ஒருத்தவங்க கிட்ட நீங்கள் ஆர்கியூமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கழுதை போல் அவங்க உங்களுக்கு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தயவு செஞ்சு ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க, தண்டனை உங்களுக்கு தான் கிடைக்கும். ஸோ இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் லைக் பண்ணிக்கிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க, சரிங்களா?